ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார்த்திக் வந்து ரேவதிக்கு வேறு மாப்பிள்ளையை பார்த்து கூட்டிகிட்டு வந்தா இங்கே மயில் வந்து என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்காரு. நவீனை வந்து எப்படியாவது துர்கா கூட கோர்த்து விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு நவீன் கிட்ட, நீங்கள் ரேவதியை பார்த்துருக்கீங்களா? பார்த்தது இல்லை, இருங்க நான் ரேவதியை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு துர்கா கிட்ட போயிட்டு ராஜாவோட ஃப்ரெண்டு உன்னைய பார்க்கணுமா அப்படின்னு சொல்லவுமே நம்ம துர்கா வந்து வந்துடுறாங்க. அந்த இடத்துல நம்ம துர்கா விறுவிறுன்னு வர்றப்ப அங்கே எண்ணெயில் வலிக்கு விழுந்துடுறாங்க. நம்ம நவீனும் இவங்க தான் ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அப்படியே பிடிச்சிட்டு அப்படியே ரெண்டு பேருக்குள்ளேயும் அப்படியே ஒரு பார்வை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மயில் வந்து அப்பாடா நம்ம துர்கா வந்து நவீனோட கோர்த்து விட்டாச்சு, இனிமேட்டு கார்த்திக் ரேவதி ரூட் கிளியர் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷமா போறாரு. எங்க நம்ம நவீன் கார்த்திக் கிட்ட சொல்றாங்க, எனக்கு ரேவதியை ரொம்பவே பிடிச்சி போச்சுப்பா அப்படின்னு சொல்ல அதுக்கு கார்த்திக் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நவீன் ரேவதிக்கு பதிலாக துர்காவை தான் ரேவதி நினைச்சு கார்த்திக் கிட்ட காட்டிட்டு இருக்காரு. அவ தானப்பா ரேவதி, பாத்தியா என் ஆள் எப்படி அழகா இருக்காள அப்படின்னு சொல்லிட்டு காட்டும் போது நம்ம கார்த்திக்கு அப்படியே ஒன்றுமே சொல்ல முடியல. அட பாவி, உனக்கு ரேவதியை எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தா அவளோட தங்கச்சை கரெக்ட் பண்ணிட்டியேடா அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் வந்து மைண்ட் வாய்ஸில் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் மேரேஜ் மேரேஜ்னு சொல்லிட்டு ஒரு மாசமா இதை இழுத்துட்டு இருக்காங்க. இன்னும் மேரேஜ் சீன் வரவே இல்லை. புதுசு புதுசாக ஆளுங்களை கொண்டு வந்து இறக்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து சாமுண்டேஸ்வரியோட ஃப்ரெண்டுன்னு பூர்ணிமாவை காட்டினாங்க. இப்போ என்னன்னா என்னமோ கார்த்திக் வந்து புதுசாக ரேவதிக்கு மாப்பிள்ளை பார்க்குறா சொல்லிட்டு நவீன் கேரக்டர் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. எப்போ தான் கார்த்திக் ரேவதி இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கும் தான் தெரியல. இருந்தாலும் இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் சீசன்லேயும் அப்படி தான் கார்த்திக் தீபா இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கும் நடக்கும்னு சொல்லிட்டு கடைசியில் தீபாவை சாவவே அடிச்சிட்டாங்க. இந்த வாட்டியாவது இந்த ரேவதி கார்த்திக் கல்யாணம் வந்து சீக்கிரமாக நடந்து அதுக்கப்புறம் சாமுண்டேஸ்வரிக்கு கார்த்தியை பற்றின விஷயம்லாம் தெரிஞ்சு என்னென்னலாம் பண்ண போகிறாங்களோ. அது மட்டும் இல்லாமல் இப்போ பாட்டி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே நம்புகிறாங்க, கார்த்திக் ரேவதி இவங்க ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் நடக்கும், இவங்க ரெண்டு பேர்த்தையும் யாராலையுமே பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. பட் நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து கார்த்தி கோடீஸ்வரன், அவன் வந்து அபிராமியோட பையன் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கார்த்தியை ஏற்றுப்பாங்களா இல்லை வீட்டை விட்டு துரத்துவாங்களான்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.